யார் இந்த பொண்ணு புதுசாக இருக்கா? முகத்தை வேற அந்த பக்கம் திருப்பிட்டு இருக்கா. யாரா இருப்பா? இவகிட்ட இருந்து அந்த கொலுசு சவுண்டா? ஆ, யாரு தெரியலையே. நம்மளுக்கே ஹார்ட் விடவேமா சவுண்டா? என்னாச்சு?
நீங்கள் சொன்ன வேலையை நான் முடிச்சிட்டேன். வேற என்ன பண்ணணும்?
ஐயோ காட், யாருன்னு தெரியலையே. ஏன் இவளை பார்க்கணும்னு எனக்கு தோணுது? யாரா இருப்பா?
நீங்கள் மட்டும் ஏன் இப்படி தனியாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? சரியான ஆளாக பார்த்து கூட ஓ- வச்சுக்க வேண்டியதானே? அவங்களே பால் பாக்கெட் போடுறவங்க. அவங்க அந்த வேலை முடிச்சுட்டு வீட்டில் வேலை முடிச்சுட்டு வரக்கு லேட் ஆயிரும்ல. ஒரு ஆளை எவ்வளோ வெளியே பார்ப்பீங்க? நான் சும்மா தானே வீட்டில் இருந்தேன். கால் பண்ணியிருந்தா வந்திருப்பேன்ல.
அவ்வளோதான்டா, எல்லா வேலையும் முடிஞ்சுது. இன்னும் கொஞ்சம்தான். சரி, நீ காஃபி மட்டும் கலக்கிறியா? அவ்வளோதான் முடிஞ்சுது.
ம்.
நோ, இது நம்மளுக்கு தேவையில்லாதது. என்ன கொலுசு சவுண்ட் வந்தால் நம்மளுக்கு என்ன? இதெல்லாம் தப்புடா. சரி, நம்ம முதல்ல இங்கேருந்து போவோம்.
ஜீவி.
ஷ், போச்சு. அத்தை.
என்னம்மா, என்னாச்சு? ஏதாவது வேணுமா?
அது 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை.
அச்சு இப்போ தான் நீ ஐஸ்கிரீம் கேட்டேன்னு சொன்னான். அதான்ப்பா எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். இதோ வாங்கிக்கோ.
ஆ ஆ thank you அத்தை.
என்னம்மா, ஏதாவது வேணுமா என்ன?
ஆ ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை. சரிங்க அத்தை, thank you அத்தை. சீ, ஒரே அசிங்கமாக போச்சு. முதல்ல இங்கேருந்து கிளம்புடா.
<laughs> என்ன கேட்க வந்தானே தெரில, ஒன்றுமே பேசாமல் போயிட்டான். ஏம்மா, அந்த காஃபியை போட்டுட்டா என்கிட்ட சொல்லு.
ஆ.
நீ சொன்ன டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணிட்டேன்டா. என்னாச்சு இவனுக்கு? நம்ம பேசுறதே கவனிக்காம அங்கே எதையோ பார்த்துட்டு இருக்கான். ஜீவி, டேய் ஜீவி.
ஆ ஆ சொல்டா, நீ எப்போ வந்த?
ஆ சரியா போச்சு. நான் வந்து பத்து நிமிஷம் ஆச்சு. என்னடா யோசனையில் இருக்க? என்னாச்சு?
ஆ அது வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்னடா எதுனாலும் சொல்லுடா, என்னாச்சு? என்னாச்சு இவனுக்கு? நான் பாட்டு பேசிட்டு இருக்கேன், அந்த பக்கமா திரும்பிட்டு இருக்கான். டேய் ஜீவி.
ஷோ, இந்த கோல் சவுண்டு வேறு நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதே. அதான் போய் ஃபேஸை பார்க்கலான்னு போனால் அதுவும் முடியல. என்னோட போய் மாட்டிக்கிட்டோன்னா இதை விட அசிங்கம் எதுவுமே கிடையாது. என்ன பண்ணலாம்?
டேய்.
இவன் வேற. என்னடா?
என்னாச்சு உனக்கு? ஏன் ஒரு மாதிரி இருக்க? இங்க வா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி இங்க வா, இங்க வந்து உட்கார்றா.
ஆ சொல்டா, என்ன? நான் சொன்ன டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணிட்டியா?
அதுதான்டா இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தேன். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ஆமாம், இவ்வளோ நேரம் எங்கே போன? என்னடா மறுபடியும் எங்கே போயிட்டியா என்ன?
டேய் இங்க பாரு, நீ பாட்டுக்கு ஏதாவது பேசிட்டு இருக்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ சொன்ன டாக்குமெண்ட் ரெடி பண்ணுறதுக்கு லேட் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
அப்படியா? பார்த்தா அப்படி தெரியலையே. என்னடா?
ஏய் என்னடா என்ன இங்க பாரு, நான் இப்போ கூட ரோட்ல தான் பார்த்தேன். ஆனா நீ சொன்னன்றதுக்காக அவ பக்கமே திரும்பல, இந்த பக்கமா திரும்பிட்டு வந்துட்டேன் தெரியுமா?
அப்படியா? சாருக்கு ரிவார்ட்ஸ் என்ன கொடுத்துடலாமா?
என்னமோ தெரிலடா, நீ ஒரு மாதிரி தான் இருக்க.
யாரு? நானு. சரிடா சரி.
ஆமா, இவனுங்க ரெண்டு பேரும் எங்க போனானுங்க? அப்பப்ப காணாம போயிடானுங்க.
இங்கே தான்டா. எங்கே போகிறானுங்க? ரூமில் தான் இருந்தானுங்க. ஜெய் தூங்கிட்டு இருந்தான். கவி ஏதோ லேப்டாப்பில் ஏதோ பண்ணிட்டு இருந்தான்.
என்னடா ரொம்ப போர் அடிக்குதா? என்னடா ரெண்டு நாள்ல முடிஞ்சிரும்னு நினைச்சா இவ்வளோ நாள் இழுக்குது. நீங்கள் வந்து டென் டேஸும் இதுலேயே போயிடும் போலயே, என்ஜாய் பண்ண முடியாம. சாரிடா.
டேய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. முதல்ல இந்த விஷயத்தை முடிப்போம், அதுக்கப்புறமா இதனால யோசிக்கலாம். எங்கடா போர் அடிக்க? இந்த விஷயத்தை பார்த்தா மண்டே பிச்சுக்கலாம் போல இருக்கு. ஒன்னொன்னுலேயும் சிக்கல் இருக்குடா. ஒவ்வொன்றையும் ஃபினிஷ் பண்ணி வெளியே வருங்கள பெரிய பாடா இருக்குடா.
நல்ல வேலைடா உனக்கு கால் பண்ணி வர வச்சேன். இல்லைன்னா கண்டிப்பாக என்னால் இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணிருக்க ரொம்ப ரிஸ்க்காக இருந்திருக்கும்டா.
ஈஸியாக முடிக்க வேண்டிய வேலையை பெருசாக இழுத்து வச்சுட்டு சும்மா இருடா, அமைதியாக இருக்கேன்னு பார்க்குறியா?
டேய் அப்பா சரிடா, வா வேலையை பார்ப்போமா?
ம் ஓகே. அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எடு எடு அதை என்ன செக் பண்ணி பார்க்கலாம்.
ஆ
அச்சுமா.
அத்தை சொல்லுங்க அத்தை.
என்னையா காஃபி கொண்டு வரட்டா?
இல்லை எனக்கு வேணாம், இப்போ தான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன்.
அச்சுமா உனக்கு?
இல்லை அத்தை, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் அத்தை. என்னாச்சு அத்தை? ஏதோ சொல்ல வந்த மாதிரி இருந்துச்சு, என்னாச்சு அத்தை?
இல்லையா, எல்லா வேலையும் இப்போதைக்கு முடிச்சாச்சு. இனி நைட் டிஃபன் பண்ணுற வேலை மட்டும்தான் இருக்குது. அதான் நானும் அத்தையும் இங்கே வீட்டு பக்கத்தில் கோயிலில் ஒரு பூஜை இருக்குது. அதான் இவளுக்கெல்லாம் போகணுன்னு ஆசைப்படுறாளுங்க. அதான் நாங்களும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகலான் இருக்கோம்யா. உங்களுக்கு எதாவது வேணும்னா சொல்லுங்கள், பண்ணி கொடுத்துட்டு போகிறோம். அப்புறம் நைட் வந்து டிஃபன் பார்த்துக்கலாயா.
ஐயோ அத்தை, அதெல்லாம் வேண்டாம். நான் வேணா நைட் வெளில பார்த்துக்கிறேன் அத்தை. நீங்கள் போய் பூஜை அட்டன் பண்ணுங்க அத்தை.
இல்லையா பரவாயில்ல, அங்கே ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரையும் தான். அதுக்கப்புறம் நீங்கள் லேட்டாக தான் நைட் சாப்பிட்றீங்க. வந்து டிஃபன் ரெடி பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால தான் சரி உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலாமேன்னு.
இல்லை அத்தை, பரவாயில்ல அத்தை. நீங்கள் மெதுவாகவே இருந்து சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டுட்டு வாங்க. பரவாயில்ல. நாங்கள் வேணா இன்னைக்கு வெளியில் வந்தாலும் எங்கே வெளியில் போகவே இல்லைல்ல. நாங்கள் வேணால் வெளியில் போயிட்டு ஹோட்டலில் வேணால் சாப்பிட்டுக்கிறோம் அத்தை. ஒன்றும் பிரச்சனை இல்லை அத்தை. அத்தை நான் இதுக்கு தான் சொன்னேன், எதுவும் கஷ்டப்படுத்துறேனா அத்தை?
இதில் என்ன கஷ்டம் இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் என்னை காணோன்னு தேடுவீங்கல்ல, அதுக்கு தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். அப்போ நான் பூஜை கிளம்பட்டா?
என்ன பூஜை, எங்கே போறீங்க என்னை விட்டுட்டு?
வா வா பெரிய பொண்ணு, என்ன நேற்று ஃபுல்லாக ஆளையே காணோம், இன்னைக்கு இப்போ தான் வந்திருக்க சாயந்தரமா? என்ன வேலை அதிகமோ?
ஐயோ அண்ணி, ஏன் அண்ணி கேட்குறீங்க? விட்டா அழுதுருவேன். துர்கானே இவனாலதான் எல்லாம். இவனுக்கு நல்ல செய்ய போய் இப்போ என்னை மாட்டி விட்டுட்டான். எங்கேயுமே நகல முடியல.
சித்தி, நான் என்ன பண்ணேன்?
விடு பெரிய பொண்ணு.
அச்சோ, தயவு செய்து சும்மா இருடா, உண்மையிலேயே அழுதுருவேன்டா. ஐயோ, இந்த ஃபைல் பார்த்து பார்த்து முடியலடா என்னால். இன்னும் ரெண்டு நாள் தான் சித்தி, அப்புறம் ஃப்ரீ ஆயிடுவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீக்கிரமாகவே சால்வ் பண்ணிடலாம். எங்கடா வந்ததுலேருந்து இதுதான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு அந்த வழியை ஓப்பன் பண்ணால் அங்கே ஒரு சிக்கல் இருக்கு. என்னத்தை தான் இந்த அகிலாக்கா உட்காந்து சீட்டில் உட்காந்து பார்த்துச்சோ தெரியல, ஃபுல்லாக நம்மளை மாட்டி விட்டுடுச்சு.
சித்தி.
அதானே அம்மா ஒன்றும் சொல்லிடக்கூடாதே, உடனே வந்துருவியே. சரி, என்ன எங்கே போறீங்க அண்ணி?
அதான் வீட்டு பக்கத்தில் மாரியம்மன் கோயில் இருக்குல்ல, அங்கே இன்னைக்கு எல்லாம் விளக்கு போடுவாங்கல்ல, அதான் அவளுக்கு மூணு பேர் போகிறாளுகளாம். அதான் எங்களையும் வாங்கம்மான்னு கூப்பிட்டாளுங்க. நாங்களும் வேலைலாம் முடிச்சிட்டோம். அக்கா வேறு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தால, அதான் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னான். அதான் சரி போகலாமேன்னு வந்து பேசிகிட்டு இருக்கேம்மா.
ஆமால்ல, இன்னைக்கு மாரியம்மன் கோயிலில் ஒரே விசேஷமா இருக்கும்ல, எல்லாம் விளக்கேத்துவாங்கல்ல. ஆமா, பொங்கல் சுண்டல்லாம் கூட தருவாங்களே. எது பொங்கல் சுண்டலா? என்ன சித்தி? ஆமாண்டா, பொங்கல் சுண்டல்லாம் தருவாங்க. அப்ப நீங்க கோயிலுக்கு போனா சாமி கும்பிட போறதில்ல, பொங்கல் சுண்டல் வாங்கி சாப்பிட தான் போறீங்க, அப்படிதானே? இவன் வேற. ஆமாடா, மோஸ்ட்லி பாரு கோயிலுக்கு வரவங்கள்ட்டலாம் கேளு, எல்லாம் பிரசாதம் வாங்கி சாப்பிட தான் வருவாங்க.
தம்பி, அவள் இப்படி தான் விளையாட்டாக எதா இருந்தாலும் பேசிகிட்டே இருப்பா. அதை நீ எதுவும் பெருசாக எடுத்துக்காதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரியா.
டேய், நீங்களும் தான் வந்திருந்து இங்கேயே தானே இருக்கீங்க, எங்கேயும் வெளில போகல. வேணா வாங்கடா, எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வரலாம், நல்லா ஜாலியாக இருக்கும்.
என்னது கோயிலுக்கா?
ஆமாண்டா, வந்து இந்த வீட்டுக்குள்ளே தானே இருக்கானுங்க. எப்போ பாரு இந்த லேப்டாப்பையும் ஃபைலையும் பார்த்துட்டே இருக்கீங்க. வாங்கடா, கொஞ்ச நேரம் இங்கே பக்கத்தில் தானே, எல்லாரும் சேர்ந்தே போயிட்டு வரலாம்டா கோயிலுக்கு.
என்னடா?
ஆ ஆ போகலாமே. அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியலையே.
நீ ஓகேவா? அவனுங்க ரெண்டு பேரும் வரதான் செய்வானுங்க. உனக்கு ஓகே தானே?
ஆ போகலாம்டா.
இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லேட் ஆயிடுச்சு.
இதோ வரேன் இரு.
அத்தை, நீங்க வேணா முன்னாடி கிளம்புங்க அத்தை. நான் வேணா இவங்கெல்லாம் கூட்டிட்டு அப்புறமா வரேன்.
ஆமாண்ணே, நீங்கள் அவ்வளோலாம் வராளுங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அவங்களாம் கூட்டிகிட்டு நீங்கள் கோயிலுக்கு வாங்க, நாங்கள் வேணா அப்புறமா இவங்கெல்லாம் கூட்டிகிட்டு நான் வரேன்.
சரிம்மா. சரி, அப்போ நான் வரட்டா?
ஆ சரிங்க அத்தை.
என்னடா ஏதோ டல்லாக இருக்கமானு இருக்கான், ஒன்றுமே சொல்லாமல் கிளம்பி போயிட்டா என்னாச்சு?
என்னன்னு தெரியல சித்தி, கொஞ்சம் மூட் அப்செட்டாக தான் இருக்கான். என்னன்னு பார்க்கலாம்.
அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்டா.
என்னாச்சு சித்தி? என்ன?
உங்கள் அம்மா பாதி ஷேர்ஸை அதான் விக்கியோட அம்மா பேரில் கொடுத்துருக்காங்க. அதுதான்டா இப்போ ப்ராப்ளமே. அது இல்லாமல் தனியாக வேற ராணி, அதான் உங்கள் சித்தி பேரில் ஷேர்ஸ் இருக்குடா. அதெல்லாம் எப்படி வந்தது? இதெல்லாம் கண்டுபிடிக்காம இந்த வேலையை அவ்வளோ சுலபமாக முடிக்க முடியாது போலடா.
என்னது சித்தி பேர்லையா? என்ன சித்தி சொல்றீங்க? அம்மா ஏன் அவங்களுக்கு ஷேர் கொடுக்கணும்? என்ன சித்தி இதெல்லாம்? என்ன உளறிட்டு இருக்கீங்க?
டேய், உன்கிட்ட சொல்லவே எனக்கு பயமாக இருக்குடா. இருந்தாலும் சொல்கிறேன் கேளு. உங்கள் அம்மா ஷேர்ஸ் மட்டுமா கொடுக்குறாங்க, இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குடா. அதெல்லாம் இப்போ பேச முடியாது. நீ ஏற்கனவே டென்ஷனாக இருக்க. இன்னும் நிறையா விஷயங்கள் பேசினேன்னா அவ்வளோதான் நீ. இப்போது இந்த பிரச்சனையெல்லாம் சா சால்வ் பண்ண, அப்புறமா பார்த்துக்கலாம்.
என்ன சித்தி சொல்றீங்க? எனக்கு தலையே வெடிச்சிடும் போல இருக்கு. அம்மா ஏன் இப்படிலாம் பண்றாங்க? இது இந்த இதுக்கு நடுவில் என்ன நடக்குது? என்ன இதெல்லாம்?
இதெல்லாம் உங்கள் அம்மா தான்டா பதில் சொல்லணும். அதெல்லாம் இப்போ உங்கள் அம்மா கிட்ட போய் நம்ம கேட்க முடியாதுல்ல. இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்கள் அம்மா கிட்ட போய் கேளு. நான் உங்ககிட்ட இன்னும் நிறையா விஷயங்கள் பேசணும். ஆனால் அது இப்போ நேரம் இல்லை அதுக்கு. ஆமாம், இந்த விக்கி எங்கே போனா? எப்போ பாரு உன் உன் கூட தானே இருப்பான். இப்பெல்லாம் உன் கூட இருக்கிறதே இல்லை. எங்கடா இருக்கான் அவன்?
ஏதோ சித்தி தான் ஏதோ வேலை இருக்குன்னு வர சொன்னாங்கன்னு போனான் சித்தி. அவன் காலையிலே போயிட்டான், இன்னும் வரவே இல்லை.
என்ன முன்னாடிலாம் எப்போ பாரு இங்கே தான் இருப்பான், இப்போ அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு போகிறான். என்னடா?
ஆ, நான் எப்படி சித்தி அதை போய் கேட்க முடியும்? அவங்க வீட்டுக்கு அவன் போறான், நான் போய் எப்படி ஏன்டா போறான்னு எப்படி கேட்க முடியும்?
டேய், நான் தப்பு சொல்ல வரலடா. உன் கூட தானே இத்தனை நாள் இருந்தான். இப்போ ஆஃபீஸில் அவனுக்கு போஸ்டிங் கொடுத்ததுக்கப்புறமா அடிக்கடி வீட்டுக்கு போயிட்டு வரானே, அதான் என்னன்னு.
என்ன சொல்ல வரீங்க சித்தி? எதா இருந்தாலும் தெளிவா சொல்லுங்க.
பரவாயில்லையே, புரிஞ்சுக்கிட்டியே. நான் விக்கியை தப்பு சொல்ல வரல. ஆனால் விக்கி கிட்டையும் ஏதோ தப்பு இருக்குடா, அவனுக்கே தெரியாம.
டேய் டேய் என்னடா பண்ற?
என்னடா ரெண்டு பேர்த்து நடுவில் வந்து உட்காந்துருக்க, என் மடியில வேற உட்காந்துருக்க, என்னடா? சாரி சித்தி, ஒரு முக்கியமான விஷயம். என்னது? அச்சு, விக்கி எங்க?
ஏன்டா அவங்க வீட்டுக்கு போயிருக்கா, என்னாச்சு?
சித்தி, விக்கி ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க. முக்கியமா அவனோட லேப்டாப் வேணும்.
டேய் டேய் என்னடா ஆச்சு? அவன் யாருன்னு தெரியும்ல?
அச்சு, உன் ஃபேமிலிலாம் அப்புறமா. இப்போ இங்கே ஒர்க் தானே போயிட்டுருக்கு. அவன் உன் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறான்ல, அவனோட லேப்டாப் எனக்கு கண்டிப்பாக வேணும்டா.
என்னடா என்னாச்சு?
அச்சு, கொஞ்ச நேரம் அமைதியாரு. கவி, என்னாச்சு? என்னடாச்சு? ஆமாண்டா, நீ சொன்னதான் கரெக்டு.
டேய் ஒரு நிமிஷம் இருங்கடா, நீங்களும் ஒரு கன்க்ளூஷன் வராதீங்க. எதா இருந்தாலும் ஃபுல்லாக விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா முடிவெடுக்கலாம்டா, தப்பாயிடும். ஏன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்டா. டேய் அடியை விட்டுட்டு முடியை விட்டுட்டு ஏன்டா மூணு பேர் பேசுறீங்க? ஒண்ணுமே புரியலடா. என்னன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன். என்ன சித்தி சொல்றது? அது வந்து ஜெய் அமைதியாரு.
ஜீவி என்னாச்சு?
ஒன்றும் இல்லைடா, ஏன் டென்ஷன் ஆகிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்ல ஏதோ இருக்கு, என்கிட்ட மறைக்கிறீங்க. என்னடா என்னது சொல்லு?
ஆ முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் விக்கியோட இமெயில் ஐடியிலேருந்து வெளியே போயிருக்கு.
என்ன என்ன என்னடா சொல்ற? விக்கியோட இமெயில் ஐடியில இருந்தா?
விக்கியோட இமெயில் ஐடினா அதாவது உனக்கும் எனக்கும் தெரிஞ்ச இமெயில் ஐடி கிடையாது, அவனுக்குன்னு பர்சனல் இமெயில் ஐடி இருக்குல்ல, அதுலேருந்து வெளியே போயிருக்குடா.
என்ன என்னடா
என்னடா ஷாக் ஆகிட்டியா என்ன? எனக்கு ஷாக்கே ஆகலை. நீயா தெரிஞ்சுக்கணும் தாண்டா அமைதியாகவே இருக்கேன். இந்த மாதிரிலாம் நடக்கும்னு எனக்கு தெரியும் அவனை சீட்டில் உட்கார வைக்கும் போதே. ஆனால் நான் சொன்னால் உங்கள் அம்மா கேட்கவா போகிறாங்க? அதனால தான் நான் அதை பற்றி எதுவுமே பேசவே இல்லை. என்னக்கா சொல்கிறீங்க?
சித்தி என்ன சொல்றீங்க?
ஒரு நிமிஷம் எல்லாரும் அமைதியாக இருங்கடா. ஃபர்ஸ்ட் என்ன இது நல்லா கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் சந்தேகப்படுறத படலாம். நீங்கள் எனக்கு ரொம்ப விக்கியை பார்த்தா அப்படி தெரிலடா, ஏதோ தப்பு நடந்திருக்குடா.
இந்த ராஸ்கல் எங்க போனா? இது நான் முதல்ல ஃபோன் பண்ணி அவனை வர வைக்கிறேன்.
டே டே ஒரு நிமிஷம் இருடா, அவசரப்படாதடா. விக்கி அப்படி பண்ணியிருப்பான்னு நீ நினைக்கிறியா? எனக்கு கண்டிப்பாக விக்கி மேல நம்பிக்கை இருக்கு, அவன் பண்ணியிருக்க மாட்டான். ஆனால் அவன் மூலியமா இந்த மாதிரி நடக்கும்னு தெரியும்டா.
ஐயோ சித்தி புரியுற மாதிரி பேசுங்க. ஏற்கனவே டென்ஷன் இருக்கு, நீங்க வேற ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்க.
ஹே அர்ஜுன், ஏன் கூல் டவுன்.
என்னடா என்னடா நடக்குது என்ன சுத்தி?
Don't worry அச்சு, நம்ம யார் கால் பண்ணிட்டுன்னு ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நாளைக்கு காலைல கூட முடிஞ்சிடும், கவலைப்படாத. இப்போ எல்லாம் தூக்கி ஓரங்கட்டு, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்டா.
டேய் அது எப்படி அது எப்படிடா இப்படி?
நான் சொல்கிறத செய்டா, அப்புறமா பார்த்துக்கலாம். நீ போய் கிளம்பு அச்சோ.
அது வந்து அது என்னடா?
அச்சோ
என்னவோ பண்ணுங்க போங்கடா.
டேய் அறிவு கெட்டவங்களா, நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்? அவன்கிட்ட இதை பற்றி எதுவும் சொல்லாதீங்க தானே சொன்னேன். ஏன்டா இப்படி பண்றீங்க? என்னடா பேசிட்டு இருக்க? அவன்கிட்ட எப்படி சொல்லாம இருக்க முடியும்? டேய் பாவம்டா, அவன் எல்லாரையும் நம்பினுமே மோசம் போயிட்டு இருக்கான்டா. இல்லடா, விக்கி இதுல தப்பு சொல்ல முடியாது. சித்தி சொன்ன மாதிரி விக்கிக்கு இதுக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லைன்னு நினைக்கிறேன். வேற ஏதோ அவனுக்கு தெரியாம அவனுக்கே தெரியாம ஏதோ நடக்குதுடா. அதுக்கும் அச்சுக்கும் அச்சுட்ட சொல்லிடலாம்டா, இன்னும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கே. டேய் அவங்க அவனோட சித்திடா, வெயிட் பண்ணு, மெதுவாக பார்த்துட்டு சொல்லலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. டேய் ஜிவி, சின்ன பையனாக இருந்தாலும் ரொம்ப பக்குவமாக பேசுகிறடா, நான் ரொம்ப பெருமைப்படுறேன்டா. பரவாயில்லடா, நீ சொல்கிறது கூட கரெக்டு தான். அவன் கொஞ்சம் சென்டிமெண்டலானவன், ஏதாவது ஒன்றா டக்குன்னு உடஞ்சிருவான், கொஞ்சம் பார்த்தே பண்ணலாம்டா.
ஆமாம் சித்தி, எனக்கும் அது தெரியும். நான் அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் சொன்னேன். ஆனால் இவங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஓடி வந்து எல்லாத்தையும் ஓ- சொல்லிட்டானுங்க. ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? சரி போனதெல்லாம் போகட்டும். இனிமேல் அவனுக்கு எந்த விஷயமும் தெரிய வேணாம். நாம எதுக்கு இங்கே வந்தோம், அந்த விஷயத்தை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லலாம், இல்லைன்னா வேண்டாம். புரியுதா அவங்க ரெண்டு பேத்துக்கும்? என்னடா உளர்ற? இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாம், அப்புறம் அடுத்தடுத்து வர பிரச்சனை அதெல்லாம் அவன் பார்த்துப்பான். ஒரு தடவை சால்வ் பண்ணிட்டு அவன்கிட்ட சொல்லிட்டு போகலாம். எப்படி சொல்லணுமோ அப்படி தான் சொல்லணும். இந்த மாதிரி எடுத்த மூத்தம்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க அம்மாவும் அவங்க அவங்க சித்தியும் ரொம்ப க்ளோஸ். அதனால தான் சொல்கிறேன். இதெல்லாம் அவங்க அம்மா தாங்க மாட்டாங்கடா. பக்குவமாக எடுத்து சொல்லலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அவன் பார்த்துப்பான். நீங்கள் அவன் என்ன சின்ன பையனா, அவனை புரிஞ்சுக்க தெரியும்டா. சரி ஏதோ கோயில் போகணும்னு சித்தி சொன்னாங்க, நீங்கள் ரெண்டு பேர் போய் கிளம்புங்க போங்க. நீ என்ன சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் எனக்கு என்னமோ அச்சுக்கிட்ட நிறைய விஷயத்த மறைக்கும் போது சங்கடமாக இருக்குடா. நான் என்ன சொன்னாலும் கரெக்டாக இருக்குன்றீல, அப்புறம் ஏன் உனக்கு? போ போய் கிளம்பு. டேய் சித்தப்பா வாடா, எங்கள் ஊர் கோயிலுக்கு போகலாம். நாங்கள் போய் உனக்கு பொங்கலும் சுண்டலும் வாங்கி தரேன்டா. எது பொங்கல் சுண்டலா? ஏன்டா உனக்கு வேணாமா? அப்போ உனக்கு தரதை வாங்கி என்கிட்ட கொடுத்துரு. ஐயோ அக்கா. சரிடா, நீங்கள் ரெண்டு பேரும் போய் கிளம்புங்க போங்க. அச்சு என்ன பண்ணுறான்னு பாருங்க போங்க. ஆ ஓகேடா. என்னடா என்னையே பார்த்துட்டு இருக்க, என்னாச்சு? ம் ஒன்றும் இல்லைக்கா. சரி போய் கிளம்பு போ. ஆ ஓகேக்கா. டேய் ஜிவி. சொல்லுங்க சித்தி. உன்னை என் வீட்டுக்கார் பார்க்கணுன்னாரா. உனக்கு டைம் கிடைக்கும்போது சொல்லு, நான் அவரை இங்கே வர வைக்கிறேன். ஆ ஆ ஓகே சித்தி. ஏன் என்னாச்சு? ஆ அதான் நீ பண்ணுற விஷயம் எல்லாம் சொன்னேன். அவர் அவருக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனால உன்னை பார்க்கணுன்னு சொன்னாருடா. பார்க்கலாம் சித்தி. ஆ அப்புறம் நான் உன்னை கேட்டால் தப்பாக எடுத்துக்க மாட்டியே? ம் சொல்லுங்கள் சித்தி. உன்னோட அம்மா அம்மா பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்னு கேள்விப்பட்டேன்டா. அவங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஆ எதுக்கு? ஏன்டா தெரிஞ்சுக்க கூடாதா? அது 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 வந்து சித்தி, நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. வேண்டாமே. ஏன்டா ஏன்டா பிஸ்னஸில் ஒரு லேடியாக இருந்து சாதிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அம்மா பேர் கேட்டால் சொல்ல மாட்டேங்கிற, ஏன்டா? சாரி சித்தி, கோயிலுக்கு டைம் ஆச்சு, போகலாமா? புரிஞ்சுக்கிட்டேன்டா. சரி சீக்கிரம் போய் கிளம்பிட்டு வாங்க, போகலாம். ஆ சாரி சித்தி, நான் போய் கிளம்பிட்டு வரேன். சரிடா. என்னவே அவங்க அம்மா பேர் கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறா? என் வீட்டுக்காரர் அவங்க அம்மா பேர் என்னன்னு கேட்டுவா கேட்டுவான்னு உயிரை பிடிக்கிறாரு. சரி ஏதாவது சொல்லி அவங்க அம்மா பேரை வாங்கலான்னா சொல்ல மாட்டேங்கிறான். அர்ஜுன் கிட்ட பத்து தடவை கேட்டிருப்பேன், அவனும் சொல்ல மாட்டேங்கிறான். சரி இவங்கிட்டே நேரடியாக கேட்டலான்னா கே சொல்ல மாட்டேங்கிறான். என்ன பண்ணலாம்? ஆ, நம்ம சித்தப்பாட்ட கேட்க வேண்டியதான்.
சக்தி, என்கிட்ட பேச மாட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
அப்போ என்ன பாரு, ஏன் என்னை பார்த்ததும் பேசாமல் அந்த பக்கமாக திரும்பிட்டு போயிட்டுருக்க?
என்ன
என்னாச்சு? ஏன் என் மேலே கோவமாக இருக்க மாதிரி இருக்கு?
ஆ அப்புறம் கோவம் இல்லாமல் நீ பண்ண வேலைக்கு உன்னை தூக்கி வச்சு கொஞ்சணுமா?
சக்தி,
என்ன சக்திக்கு என்ன, எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்ல போறியா?
அது வந்து அது
அப்படிலாம் எதுவும் சொல்லிடாத, நான் நம்ப மாட்டேன். அதான் கோயிலாக இருக்கேன்னு பார்க்குறேன், இல்லைன்னு வச்சுக்கோவேன் அசிங்க அசிங்கமாக கேட்டுருவேன். வாயை மூட்டை அமைதியாக விளக்கு போடு, அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி, அப்போ என் கூட டூ இல்லைல்ல?
கயல், உன்னை நினச்சி எனக்கு அழுகிறதா சிரிக்கிறதானே தெரிலடி. ஒரு பக்கம் பக்கம் பாவமாக இருக்கேன், ஒரு சில டைமில் கோவம் வருது. ஆனால் எனக்கு பாவம் மட்டும்தானே கண்ணுக்கு தெரியுது. சரி ஓகே, கோவம்லாம் இல்லை, வா விளக்கு போடலாம், அப்புறமா பார்த்துக்கலாம்.
Are you sure?
Sure வா.
சக்தி
போச்சு, இவங்க என்ன பண்ணுறாங்க?
அது சரி, நம்மளை பார்த்தோன்னே அவ பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டா.
என்ன வேணும்?
என்ன கோவமா இருக்க மாதிரி இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. இங்கே என்ன பண்ணுறீங்க?
ஆ, நீ இங்க என்ன பண்ற?
பார்த்தா தெரியல,
தெரியலையே.
வர வர கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதான்
கோயிலுக்கு எதுக்கு வருவாங்க?
எல்லாரும் சாமி கும்பிட தான் வருவாங்க. நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க?
நானும் சாமி கும்பிட தான் வந்தேன்.
அப்போனா போய் கும்பிடுங்க. இங்கே என்ன பண்ணுறீங்க?
அதுவா, அது வந்து சாமி கும்பிடலான்னு போயிட்டு இருந்தேனா, அப்படியே உன்னை பார்த்தேனா, சரி நம்ம சக்தி ஆச்சே அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
எது என்னைய? ஆமாம் ஆமாம் ஆமாம், என்னை பார்த்துட்டு போகலான்னு வந்திருப்பீங்க. இவனுங்க இவன் ஏன் பின்னாடி போய் என்ன பண்ணிட்டு இருக்கா?
சக்தி,
என்ன
நீ இந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப அழகாக இருக்க.
என்ன என்ன வேணும் உங்களுக்கு?
கோவமா இருக்கேன்னு தெரியுது. சரி ஓகே, சாரி.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். என்கிட்ட சாரி கேட்டு என்ன பண்ண போகிறீங்க?
ஹே, நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் தானே, மன்னிச்சு விட்டுடலாமே.
ஆ அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. நானும் உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்லாம் கிடையாது. அதுவும் உங்களுக்கு நான் ஃப்ரெண்டு கண்டிப்பாக கிடையவே கிடையாது.
அதெல்லாம் சரி, என்ன கிஃப்ட் பார்சல்லாம் பிரித்து பார்த்துட்டியா?
என்னது? என்ன?
அதாம்மா, லண்டன்ல இருந்து உனக்குன்னு ஸ்பெஷலாக கிஃப்ட்லாம் வந்ததுன்னு கேள்விப்பட்டேன். அதெல்லாம் பிரித்து பார்த்துட்டியா என்ன?
அது அது இவங்களுக்கு எப்படி தெரியும் கிஃப்ட் வந்தது?
சக்தி, என்ன ஷாக் ஆயிட்ட?
அதாவது அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. என்ன ஏதோ உளறிட்டு இருக்கீங்க?
அப்படியா, நான் உளறேனா? சரி okay. Gift parcel paper pink colour தானே?
சக்தி, அது வரேன்க்கா.
ஏ சக்தி <laughs> ஓடிட்டாளா?
ஹே சக்தி.
அம்மா என்ன அழகா இருக்கா.
ஐயோ இவவே நம்ம தண்ணி விட்டு போயிட்டாலே நம்ம முதல் இங்கேருந்து கிளம்பணும். ஐயோ போச்சு.
உன் கண் கொண்டு என்னை கொய்யாதே, உன் தீ மூச்சால் என்னை கொல்லாதே. முத்தங்கள் போட்டு சதம் சம் சதம் சம் வித்தைகள் காட்டு.
நீ கீழ் மேலாய் என்னை கீழாதே, நீ மேல் கீழாய் என்னை அள்ளாதே.
பெண்ணே நீ பெண் அல்ல அட்சய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன், பாலோடு தேன் கொண்டு வாய் கலந்தேன்.
என்ன என்ன பார்த்ததும் அவ பின்னாடி போய் ஒளிஞ்சுட்டா. ஹலோ,
வழி விடுங்க, நான் முதல் போகணும்.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லவே இல்லையே.
ப்ளீஸ் வழி விடுங்க, நான் போகணும்.
என்னடி அந்த பக்கமாக பார்த்து பேசிட்டு இருக்க? இந்த பக்கம் திரும்பலாமே.
ஆ டியா? ஐயோ இது கோயில், எங்கள் அம்மா எல்லோரும் இங்கே தான் இருக்காங்க. யாராவது பார்த்தா பிரச்சனை ஆகிடும். தயவுசெய்து வழி விடுங்க, நான் போகணும்.
ஆ, கோயில் தான், யார் இல்லைன்னு சொன்னா? ஒரு தடவை திரும்பி பாரு, நான் போயிடுவேன்.
கடவுளே, ஆஹும் அதெல்லாம் முடியாது.
கடவுளே வா, நான் தாண்டி கூப்பிட்டேன், கடவுளை கூப்பிடுறேன்.
அர்ஜுன் ப்ளீஸ், யாராவது பார்த்தா பிரச்சனை ஆகிடும்.
ஹே இங்கே பார், ஏற்கனவே நீ ஃபோன் நம்பர் தரலன்னு உன் மேலே பயங்கர கோவத்தில் இருக்கேன். நீ இப்போ பார்க்கலன்னு வச்சுக்கோயேன், உங்கள் அம்மா இருக்காங்கன்னா பார்க்க மாட்டேன்.
ஏன் இப்படி பண்ணுறீங்க? ப்ளீஸ் சொன்னால் கேளுங்க, இங்கேருந்து முத போங்க.
நான் என்ன உங்ககிட்ட வேறு ஏதாவது கேட்டேன்? திரும்பி பாருன்னு தானே சொன்னேன். திரும்பி பார்க்க போறியா இல்லையா?
ஐயோ இந்த சக்தியை பார்க்கணுன்னா இங்கே வந்தேன், இல்லை அம்மா கூட இருந்திருப்பேன். சக்தி இப்படி மாட்டி விட்டுட்டு போயிட்டேடி. அக்கா அர்ஜுன் என்ன பண்ணுறீங்க?
ம், என்னை பாருன்னா நீ பார்க்கவே இல்லை. அப்புறம் நான் இப்படி தான் பண்ணுவேன்.
அர்ஜுன் முத கையெடுங்க. கயல், கயல்மா. ஐயோ போச்சு போச்சு, எங்கள் அம்மா கூப்பிட்றாங்க. அர்ஜுன் விடுங்க ப்ளீஸ். கயல், அர்ஜுன் உங்களுக்கு கேட்குதா இல்லையா? எங்கள் அம்மா என்னை கூப்பிடுறாங்க, தயவுசெய்து விடுங்க.
கூப்பிட்டா கூப்பிடட்டும், நான் கூப்பிட்டேன் நீ கேட்கலல்ல.
ஐயோ அர்ஜுன் ப்ளீஸ். கயல்மா, அர்ஜுன் ப்ளீஸ் சொன்னா கேளுங்க, தயவுசெய்து ப்ளீஸ். கயல் எங்கே போனா? கயல், அர்ஜுன் அம்மா பக்கத்தில் வந்துட்டாங்க, சொன்னா கேளுங்க, கையெடுங்க.
நான் கூப்பிட்டப்ப திரும்பி பார்த்தியா? வரட்டும், வந்து பார்க்கட்டும், எனக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை.
அர்ஜுன் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. அம்மா பக்கத்தில் வந்துட்டாங்க. அர்ஜுன் பாருங்க, இங்கே பக்கத்தில் வந்துட்டாங்க.
இப்போ கூட பாரு, அந்த பக்கம் தான் திரும்பிட்டு பேசிட்டு இருக்க.
கடவுளே ப்ளீஸ் அர்ஜுன். இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? எல்லாரும் அந்த பக்கம் விளக்கு போட்டுட்டு இருக்காங்க, உனக்கு காணும்னு தேடிட்டு வந்துட்டு இருக்கேன். இவ்வளோன்னு கூப்பிட்டு காதில் கேட்கல. இங்கே என்னடா பண்ணுற? அது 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 வந்துமா, இந்த சாமி கும்பிட்டம்மா.
சாமி கும்பிட்டாளா?
சரி வா, அங்கே தான் சக்தி, சந்தியா, சுஜி எல்லாம் இருக்காங்க. நீ மட்டும் ஏன் தனியாக எங்கே இருக்க? வா போகலாம். ஆ சரிம்மா. என்னடா ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கு, என்னடா ஆச்சு? அது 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 ஒன்றும் இல்லைம்மா. சரி வாடா போகலாம். ஆ போகலாமா. ஏப்பா இப்போ தான் உயிரே வந்த மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரத்துக்குள்ள என்னென்ன பண்ணிட்டாங்க. அர்ஜுன் நீங்கள் இப்படிலாம் இருப்பீங்களா? Bad boy. ஆ வர்றா, விசில் அடிச்சு வர வர கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஐயோ இங்கே ஒரு நிமிஷம் கூட நிற்கக்கூடாது.
ஓடிட்டாளா? இது ஸ்டார்டிங் தாடி, இன்னும் நிறைய இருக்கு.
இவனை எங்கெல்லாம் தேடுறது? எங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்? சார், அர்ஜுன் சார், எங்க எங்க எங்க? டேய் ஏன்டா சிரிச்சா நல்லா தானே இருக்க, ஏன் ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் மாத்திட்ட? என்னடா எதுவும் தப்பு பண்ணியா என்ன?
ஐயோ, இவன் எப்போ வந்தான்? போச்சா? மறுபடியும் எதையும் பார்த்துட்டானா? ஐயோ.
அச்சு
ஆ
இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டேன்.
அது வந்து அது இங்க இங்கெல்லாம் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கல, அதை பார்த்துட்டு இருந்தேன்டா.
அதுக்கேண்டா தத ததன்ற? என்னடா?
அதுதான், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
என் ஃபேஸை பார்த்து பேசு. என் ஃபேஸை பார்த்து பேசாம அந்த பக்கம் திரும்பி பேசிட்டு இருக்க, என்னடா?
ஐயோ, இவன் இருக்கிறதே நம்ம மறந்துடுறோம். அதுலேயும் அவளை அந்த ட்ரெஸ்ஸில் பார்த்தோன்னே எல்லா விஷயத்தையும் மறந்துட்டேனே. ஐயோ, பார்த்துருப்பானா? போச்சு.
என்னடா என்ன தனியாக விட்டு நீ பாட்டு வந்திருக்க? எனக்கு இங்க என்ன தெரியும்? என்ன உன் கூட கூட்டுறாம நீ பாட்டுக்கு வந்து சுத்திட்டு இருக்க. உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருந்தேன் தெரியுமா?
வாய்ஸ் கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்கு. அப்போ எதுவும் பார்த்துருக்க மாட்டான்னு தான் நினைக்கிறேன். சு சாரிடா, நான் வந்து நானுமே இங்கே இப்போ தான்டா புதுசாக இதெல்லாம் பார்க்குறேன். அதனால தான்டா பார்த்தோன்னே அழகாக இருந்துச்சா, அப்படியே இந்த பக்கமாக வந்துட்டேன்டா. நீ இருக்கிறத மறந்து.
எது மறந்தா?
ஐயோ அர்ஜுன், உன் வாழ்ந்தோட உனக்கு எல்லாமே. ம் அது வந்து அப்படி இல்லைடா, இங்கே இந்த பக்கம் பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்க மாதிரி இருந்துச்சா, அப்படியே நடந்து வந்துட்டேன்டா.
என்னமோ தெரிலடா, ஒரு மாதிரி தான் இருக்க. ம் சரி வா போலாமா?
ஓ போடலாமே.
வாடா.
ம் இதோ வந்துட்டேன்.
ஆ இவன் அந்த ட்ரீம் கால் தானே?
நம்ம இந்த பக்கமாக போகலாம்டா. இவன் என்ன இந்த பக்கமாக போயிட்டு இருக்கான்? ஜிவி, டேய் என்ன நான் சொல்ல சொல்ல கேட்காம போயிட்டே இருக்கான்? ஜிவி.
ஆ, அந்த பிஜிஎம் வேறு வருதே, அவதானா? இன்னைக்கு எப்படியாவது ஃபேஸை பார்க்காம இருக்கக்கூடாது. எப்படியாவது பார்த்துடணும்டா ஜிவி. ஏங்க ஒரு நிமிஷம் ஏங்க.
இவன் அங்க போய் என்ன பண்றான்? ஆ, டேய் ஜீவி.
ஏங்க.
யாரு?